Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ மாமல்லபுரம் ட்ரிப் போயிருந்தோம். ஸோ அந்த ட்ரிப்பை பற்றின வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா டைகர் கேவ் அந்த வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் ஸோ அந்த மாமல்லபுரத்தில் இருக்க அந்த குடைவரை கோயில்கள், அந்த மாமல்லபுர சிற்பங்கள் அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடைவரை கோயில்கள், இந்த சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ பல்லவ மன்னர்களால் தான் வந்து கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த பல்லவ மன்னர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த குடைவரை கோயில்களை வந்து செதுக்குனாங்க. அவங்க பீரியடில் தான் இந்த சிற்பங்கள் எல்லாமே செதுக்கப்பட்டது. இந்த சிற்பங்கள் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம இந்து புராண கதைகளில் வர கதைகளும் அதில் நடந்த நிகழ்வுகளையும் பார்த்தீங்கன்னா இந்த குடைவரை கோயில்களில் சிற்பங்களாக வந்து செதுக்கியிருக்காங்க. முக்கியமாக நம்ம பிரம்மா, விஷ்ணு, சிவன், சக்தி, மகிஷாசுரமர்த்தினி இந்த மாதிரி தெய்வங்களோட கதைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த குடைவரை கோயில்களில் சிற்பங்கள்லாம் வந்து செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ நுணுக்கமாக இருக்குது. கலை நுணுக்கத்தோட ஒவ்வொன்றையும் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே இருக்க சிற்பங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பல்லவ மன்னர்கள் காலத்தில் மட்டும்தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த விஷ்ணு அவதாரங்கள், மகிஷாசுர மர்த்தினி அவதாரம், அர்ஜுனன் தபசு, இது எல்லாமே கலை நுணுக்கத்தோடு இங்கே வந்து கட்டியிருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சடனாக தான் இந்த ட்ரிப் பிளான் பண்ணி போனோம். மார்னிங் பிளான் பண்ணி அப்புறம் ஒரு டென் ஓ கிளாக் மேலே கிளம்பி போனோம். எனக்கு இது புதுசாக இருந்தது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன் மாமல்லபுரம் சிற்பங்கள், குடைவரை கோயில்கள் பற்றி புக்ஸில் எல்லாமே நிறைய படிச்சிருக்கோம். ஸோ அதை நேரில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதோட ஒவ்வொரு கலை நுணுக்கங்களுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்வமாக நாம் பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு அதை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ குழந்தைங்களோட போகும்போது அந்த இடம் வந்து இன்னும் வந்து நல்லா என்ஜாயபிளான ஒரு பிளேஸாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இந்த மாமல்லபுரம் டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில இருந்துமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. வேர்ல்டுலேருந்துமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இது வேர்ல்டு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. நம்ம பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த குடைவரை கோயில்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவல் அளவுக்கு ஃபேமஸ் ஆகிருக்கு. அதுக்கு காரணம் அதோட கலை நுணுக்கங்கள் தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் நான் போகும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒவ்வொரு சிற்பங்களையும் பார்க்க பார்க்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போ நாம் பார்க்குற இந்த இடம் என்ன அப்படின்னா கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கல் வந்துட்டு கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டைன்னு சொல்கிறாங்க. அது எப்படி அந்த இடத்துல நின்றுட்டுருக்குன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களாக அது அதே இடத்துல தான் வந்து ஸ்டிஃபாக நின்றுட்டுருக்கு. அது கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை வெண்ணெய் உருண்டை மாதிரி இருக்கிறதுனால அது அந்த நேம் வச்சு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இந்த புல்வெளிகள்லாம் இருக்குது. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. டெய்லியும் ஒரு ஆயிரக்கணக்கான டூரிஸ்ட் அளவுக்கு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து இருக்குது. நம் ஒவ்வொருத்தருமே நம்மளோட வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் இந்த மாமல்லபுரம் சிற்பங்களை வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணணும். இதோட சிற்ப கலைகளை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ சோழர்களோட சிற்ப வரலாறுகள் மாதிரி தான் பல்லவர்களோட சிற்ப வரலாறுகளும் இதுவும் அதுவும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்குற இந்த யானை சிற்பம் பார்த்தீங்கன்னா இது ஒரே கல்லில் இந்த காட்டு விலங்குகளை செதுக்கியிருக்காங்க. குரங்கு, மயில், யானை இது எல்லாத்தையும் அந்த ஒரே கல்லில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்தையே சுற்றி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹார்ஸ்னாச்சும் நமக்கு வேணும். டூ டு த்ரீ ஹார்ஸ் இருந்தால் தான் ஒவ்வொரு சிற்பங்களையும் பார்த்து ஒவ்வொரு இடத்தையும் நம்ம பார்த்துட்டு வர முடியும். அந்தளவுக்கு டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் இது எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஸோ இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் நடந்து போகிறதுக்கே நம்மளுக்கு கால் வலிக்கும். ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் எல்லா இடத்தையுமே வந்து பார்க்கணும். அங்கே இருக்க அந்த ஈஃபில் அங்கே இருக்க அந்த லைட் ஹவுஸ்லேருந்து நாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஓவரால் அந்த மாமல்லபுரம் ஏரியாவே வந்து தெரியுது. அந்த கடற்கரையிலேருந்து எல்லாமே தெரியுது. இந்த ஒரு பாறையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர் போர் நடக்கும் போது நடந்த நிகழ்ச்சிகளையும் அந்த காலத்தில் இருக்க இந்து புராண கதைகளில் வந்த கதைகளையும் இந்த ஒரு பாறையில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த காலத்தில் அந்த பல்லவ மன்னர்கள்லாம் எப்படி இருந்தாங்க, அவங்களோட வாழ்க்கை முறைகளையும் இந்த இதில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு கடவுளோட அவதாரங்களையும், கிருஷ்ண அவதாரம், கோதண்டராம அவதாரம், வராகி அம்மன், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே தன்னோட வாழ்க்கையில் ஒரு தடவை கண்டிப்பாக மாமல்லபுரத்தை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம தமிழர்களோட கலாச்சாரத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த பல்லவ பல்லவ சிற்பக்கலைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது. நம்மளோட தமிழர்களோட பெருமைன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் மாமல்லபுரம் வந்தீங்க அப்படின்னாலே அந்த டைகர் கேவ் பார்க்கலாம், இந்த மாமல்லபுரம் சிற்பங்கள் பார்த்துட்டு ஷோர் டெம்பிள் அதையும் நீங்கள் பார்த்துட்டு அந்த கடற்கரையிலையும் விளாண்டுட்டு ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.